அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய இல்லத்தை முற்றுகையிடப் போவதாக பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அறிவித்திருந்தார்கள். அப்படி ஒரு கூட்டமைப்பு இருக்கான்னுலாம் நீங்கள் கேட்கக்கூடாது, இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பில் பதினேழு பேர் வர்றாங்க இல்லையா, அவங்க தான் அந்த thirumurugan காந்தி, கோவை ராமகிருஷ்ணன் ஒரு பாவம், அவர் வயசானவர், அவரெல்லாம் போட்டு கஷ்டப்படுத்தி இந்த thirumurugan காந்தி தேவையில்லாத வேலையை பார்த்து அவரெல்லாம் என்ன என்ன நடந்து தெரில, நடு உச்சி வெயில், அந்த வெயிலில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதெல்லாம் செய்தி வருது. அதனால தான் முதல்ல சொன்னோம், நீங்கள் வந்து வராதிங்க, பிரியாணி தானே ஆயிரம் பேருக்கு சமைச்சு வச்சுருக்கிறோம், நாங்களே கொண்டு தர்றோம்னு கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் தான் வருவோம், வந்தால் தான் எங்களுக்கு வந்து வயிறார சாப்பிட முடியும்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள் கிளம்பி இருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை நிர்வாகிகளின் பேட்டி ஒன்று வெளியாக இருக்குது. காலையில் அவங்க வந்து உருட்டுக்கட்டைகளோடு நின்றிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள். இதை பார்த்துட்டு thirumurugan காந்தி என்ன பண்ணிட்டாருன்னா, வேண்டாம், இதுக்கு மேலே நம்ம போக வேண்டாம், ஒரு கிலோமீட்டரில் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம நின்றுவோம், மகளிர் பாசறை நிர்வாகிகள் கட்டைகளோடு நிற்கிறார்கள் என்று. அதுக்கப்புறமா தான் thirumurugan காந்தியினுடைய ஒரு பேச்சு நீங்கள் கேட்டிருப்பீங்க, பெண்களை எல்லாம் முன்னாடி விடுங்க, முன்னாடி விடுங்க, எல்லா பெண்களையும் முன்னாடி விடுங்க, ஆண்கள் எல்லாம் பின்னாடி வாங்க என்று thirumurugan காந்தி பேசினார் இல்லையா? அதுக்கு காரணம் இதுதான். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை நிர்வாகிகள் வந்துருவாங்களோ, நான் இங்கே வந்து நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்றால் அதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே நமக்கு இருக்க முடியாது என்று சொல்லி பெண்களை எல்லாம் அதுக்கப்புறமா தான் thirumurugan காந்தி முன்னாடி விடுங்க முன்னாடி விடுங்க என்று சொல்லி ஒரு ரெண்டு மூணு பெண்களை வந்தார்கள். அவர்களை பிடிச்சி முன்னாடி விட்டார் விட்டார். அடுத்து என்ன பண்ணுறாருன்னா, மைக்கு பிடிச்சி பேசுகிறாரு. நான் பார்த்தேன், இது என்னடா இது, வீட்டை முற்றுகையிட வருகிறோம் என்று சொல்லித்தானே அறிவிப்புகளை வெளியிட்டார்கள், ஆனால் இது ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் கொண்டு மைக் இருக்குது, ஸ்பீக்கர் செட் இருக்குது, ஸ்டேஜ் மாதிரி வண்டி வண்டியில் ஏறி நின்று பேசுகிறார். பொதுவாக தேர்தல் பரப்புரை எப்போ பேசுவாங்க இல்லையா கட்சியினுடைய தலைவர்கள், அதே போன்ற ஒரு செட்டப்பு. ஏ இனி வீட்டை முற்றுகையிட வர்றேன்னு சொல்லி தானே வந்தீங்க, அப்போ வீட்டை முற்றுகையிட தானே வரணும். நீங்கள் வீட்டை வீடு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நின்று இந்த ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் ஷோரூம் இருக்கு இல்லையா, அந்த ஷோரூமுக்கு எதிர்த்தாப்புல நின்று seeman ஒழிக seeman ஒழிக அப்படின்னு thirumurugan காந்தி பெரியாரிஸ்டுகள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை, thirumurugan காந்தி மைக்கு பிடிச்சி என்ன பேசுகிறார் அப்படின்னா, நாம் வருகிறோம் என்று தெரிந்ததும் seeman வீட்டுக்குள்ளாடியே ஒளிஞ்சிட்டாரு, seeman வீட்டை விட்டு வரவே இல்லை, பார்த்தீர்களா, நம்முடைய போராட்டம் வெற்றி அடைந்து விட்டது thirumurugan காந்தி பேசுகிறாரு. அடப்பாவிகளா, மிஸ்டர் thirumurugan காந்தி, நீங்கள் என்ன சொன்னீங்க? வீட்டை முற்றுகையிடுவோம் என்று தானே சொன்னீங்க. ஆனால் seeman அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், அங்கே வீட்டில் தான் இருக்கிறாரு, போய் முற்றுகையிட வேண்டியதானே. ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி நின்றுட்டு seeman வெளியே வரவில்லை, seeman வெளியே வரவில்லை, எங்களுடைய போராட்டம் வெற்றி பெற்று விட்டது என்றால் அவர் வெளியே தான் இருந்தார். நீங்கள் அங்கே நிற்கிறப்ப தான் அவர் அண்ணன் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்தார், அப்போ தான் பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்தித்தார். இப்போவும் வீட்டில் தான் இருக்கிறார். போங்க, நீங்கள் தைரியமான ஆட்கள் தானே, போங்க. அதான் லட்சக்கணக்கில் வந்தீங்கல்ல, லட்சக்கணக்கில் போங்க, போய் அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுங்க, நீங்கள் முற்றுகையிடுங்க.
இப்போ காலையிலே ஊடகங்களில் செய்தி வந்ததுமே பயந்துட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினர் உருட்டுக்கட்டைகளோடு நிற்கிறார்கள் என்று செய்தி வந்தது இல்லையா, பயந்துட்டாங்க. அந்த உருட்டுக்கட்டையெல்லாம் இவர்கள் மீது தாக்குதல் நடத்த நடத்துவதற்கு வைத்த உருட்டுக்கட்டை இல்லை, பிரியாணி பண்ணுறதுக்கு சமையலுக்கு எரிக்கிறதுக்கு வச்சிருந்த விறகு. அதை பார்த்துட்டு இவங்க வந்து நாம் கைதாகி விடுவோம், நம்ம கைதாயிருவோம் கைதாயிருவோம், பொறுமையாக ஒன்று ஒன்றா நின்று கைதாகுவோம். ஏய் என்ன என்ன இது? வீட்டை முற்றுகையிட வந்த thirumurugan காந்தி என்ன பண்ணணும்? நீங்கள் காவல்துறை தடுத்தாலும் நாங்கள் தடையை மீறி வீட்டை முற்றுகையிடுவோம் என்றுதானே முற்றுகையிட்டிருக்கணும். அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வீட்டை முற்றுகையிடுவதற்கான எந்த அறிகுறியுமே அந்த கூட்டத்தில் இல்லை. எல்லாம் கைதாகிறதுலே குறியாக இருந்தாங்க அவங்க. thirumurugan காந்தியுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா, காவல்துறை சீக்கிரம் கைது பண்ணிருங்க, எங்களை கைது பண்ணிருங்க, நாம் தமிழர் கட்சியினர் வர்றதுக்கு முன்னாடி எங்களை நீங்கள் எப்படியாவது கைது பண்ணிருங்க என்கிற ரீதியில் தான் அவர்களுடைய அந்த போராட்டமே இருந்தது. இப்போ ஏன் thirumurugan காந்தி இதை வந்து செய்யணும்? ஏன் செய்யணும்னா, இன்னைக்கு நம்ம thirumurugan காந்தியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், பேசுகிறோம் இல்லையா? இதுதான் இன்னைக்கு காலையிலேருந்தே thirumurugan காந்தியினுடைய பேச்சுகள் எல்லாம் ஊடகங்களில் வருது. thirumurugan காந்தி, thirumurugan காந்தி, thirumurugan காந்தி என்று. இப்போ இதுதான் நம்ம ஏற்கனவே இதை தான் பேசியிருந்தோம். ஏன் இவர்கள் இந்த அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சு, பெரியார் குறித்த அந்த பேச்சுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிப்பதாக இவர்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா, அண்ணன் seeman அவர்கள் குறித்து பேசினால் இவர்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும். thirumurugan காந்தியை தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? கோவை ராமகிருஷ்ணனை எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பெரியாரிய தலைவர்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ அண்ணன் seeman அவர்களை குறித்து பேசினால் தமிழ்நாடு முழுக்க எல்லோருக்குமே தெரியும். அப்போ இந்த விளம்பர அரசியல். இப்போ இதில் என்ன ஒரு கதை அப்படின்னா, இதோடு நிற்க போவது இல்லையாம், அவர்கள் ஈரோடு கிழக்குக்கும் வருவாங்களாம். இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதிக்காவது நீங்கள் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உள்ளாடி வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா? இல்லை இப்போ ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி நின்னது மாதிரி கோபி சட்டமன்ற தொகுதியிலேயோ இல்லை வேறு ஏதோ சட்டமன்ற தொகுதியிலையோ நின்று எதிர்ப்பு தெரிவிப்பு தெரிவிப்பீர்களா? இப்போ இவர்கள் முற்றுகையிட வருகிற காரணத்தால் அண்ணன் seeman அவர்கள் பெரியாரை குறித்து பேச மாட்டார், அப்படி தானே? இன்னைக்கும் பொழந்து கட்டியிருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில். நீங்கள் பேசாமல் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுவார். இல்லை நாங்கள் முற்றுகையிடுவோம், நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம், ஆபாசமாக கொச்சையாக seeman குறித்து பேசுவோம் என்று நீங்கள் இறங்கினீர்கள் என்றால் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பெரியார் என்கிற போலியான பிம்பமும் முற்று முழுதாக உடைத்து நொறுக்கப்படும். அது ஈரோட்டில் வைத்தே அந்த சம்பவம் நடக்கும் நடக்கும். ஆனால் அவர்களுக்கு புரிந்திருக்கும், இதுக்கு மேலே நம்ம பேசினோம்னா நம்ம வாய் தான் புண்ணாயிரும், இதுக்கு மேலே பேசினோம்னா இருக்கக்கூடிய மான மரியாதையும் போய்விடும். பெரியார் உண்மையிலேயே பேசிய செய்திகளை எல்லாம் seeman எடுத்து தொடர்ந்து பேசுவார். பேச பேச பெரியாருடைய கொள்கைகள் அத்தனையுமே இத்து போன நாசமான கொள்கைகள், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையற்ற கொள்கைகள் என்று சொல்லி மக்கள் உணர்ந்து விடுவார்கள். அதுக்கப்புறமா நம்ம வியாபாரம் நடத்த முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும் தெரியும். ஆனாலும் வேறு வழி இல்லை, கோபாலபுரத்திற்கு தங்களுடைய விசுவாசத்தை காட்ட வேண்டும் இல்லையா, அதனால் இதை செய்கிறார்கள். நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. கடந்த மூன்றரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. இந்த thirumurugan காந்தி, இந்த கோவை ராமகிருஷ்ணன் இது போன்று எத்தனை பிரச்சனைகளுக்காக போராடினார்கள்?
எத்தனை பிரச்சனைக்கு போராடினீங்க? வேங்கைவயல் குற்றவாளிகள் இப்போது வரைக்கும் ரெண்டு ஆண்டுகள் கழிந்தும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. thirumurugan காந்தியும் இந்த பெரியாரிய உணர்வாளர்களும் நடத்திய போராட்டம் எத்தனை? சமூக நீதியின் பாதுகாவலர்கள் நீங்கள் தானே, நீங்கள் தானே சாதியை ஒழித்தவர்கள். இதுதான் சாதியை நீங்கள் ஒழித்த லட்சணமா? ஒரு போராட்டம் இதே போன்று உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு அமைப்பில் இருக்கக்கூடிய பதினேழு பேரையும் சேர்த்து என்னைக்காவது ஒரு போராட்டம் நடத்தினீர்களா? பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து மக்கள் தொள்ளாயிரம் நாட்களாக போராடுகிறார்களே, thirumurugan காந்தியும் இந்த பதினேழு பேரும் போராடினீர்களா? இதே போன்று எத்தனை போராட்டங்களை நடத்தினீர்கள்? இப்போ சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு ஒரே ஒரு போராட்டத்தை நடத்தினீர்களா? பேரளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுட்டு போயிட்டார் thirumurugan காந்தி. அப்போதிலிருந்தே seeman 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 என்று சொல்லி அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை திசை திருப்புவதற்கு thirumurugan காந்தி நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை பற்றி பேசுங்க பேசுங்க. பேசுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் பேசவில்லை நீங்கள்? இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுங்க கூட்டுங்க, ஞானசேகரனுடைய வீட்டை போய் முற்றுகையிடுங்க, அதானங்க செய்யணும் நீங்கள். அதை விட்டுக்கிட்டு அதை திசை திருப்பி அந்த சாரை பாதுகாப்பதற்கு இத்தனை சார்கள் களம் இறங்கி இருக்கிறார்கள். நீங்கள் என்னதான் களம் இறங்கினாலும், எத்தனை பேர் அவதூறுகளை அள்ளி வீசினாலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்ட போதே நீங்கள் இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்து விட்டீர்கள். அதுக்கு முன்னாடியே செஞ்சீங்க. தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறதுங்கிற செய்தி வந்ததுமே திமுகவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற காரணத்திற்காக அப்போதிலிருந்து அந்த seeman அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்புரைகள். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு விழுக்காடு வாக்களை மட்டும்தான் நாங்கள் பெற்றோம். அடுத்து நீங்கள் எதிர்க்க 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 இன்றைக்கு எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக அண்ணன் seeman அவர்கள் இருக்கிறார். மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. ஒன்றுமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி இருந்தபோதே உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுடைய இது போன்ற அவதூறுகள், இது எதையுமே இதெல்லாவற்றையும் ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருந்தோம். இன்னைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருக்கிறோம். உங்களுடைய இந்த போராட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து சிரிப்பாக இருக்குது. சீமானுக்கு எதிராக பரப்புரை செய்வாராம் thirumurugan காந்தி ஈரோட்டில். சீமானுக்கு எதிராக பரப்புரை என்றால் அப்போ யாருக்கு ஆதரவாக? அங்கே களம் திமுக வர்சஸ் நாம் தமிழராக இருக்கிறது. திமுகவா நாம் தமிழரா என்கிற போட்டி. அப்போ இவர் நாம் தமிழருக்கு எதிராக பரப்புரை செய்வார் என்றால் அப்போ திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறார். சொல்லிட்டு போக வேண்டியதானே. நான் மே பதினேழுல ஒரு அமைப்பு வச்சிருக்கிறேன், அந்த அமைப்பெல்லாம் சும்மா பேரளவுக்கு தான். நான் முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தான். சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போங்க. இல்லைன்னால் திமுகவுக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள் நடத்தினீர்கள் thirumurugan காந்தி அவர்களே? எத்தனை போராட்டத்தை நடத்தினீர்கள்? இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதுக்கு ஒரு அமைப்பு, மே பதினேழுங்கிற பெயரில் ஒரு அமைப்பு வச்சு இதெல்லாம் தேவையா? அமைப்பை கலைச்சிட்டு போய் திமுகவில் போய் சேருங்க. எது எப்படியோ ஆனால் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு நாள். நல்ல சிக்கன் பிரியாணி எல்லாம் சுட சுட ரெடியாகி நல்ல ஒரு ஒரு திருவிழா மாதிரி இருந்து இன்றைக்கி. இது மாதிரி அப்பப்போ நீங்கள் வந்து பண்ணுங்கள், அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.